இப்போ சக்கரவள்ளிங்கி உருளைக்கிழங்கு கட்லட் பண்ணுறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு சக்கரவள்ளி கிழங்கு நான் நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு கிழங்கு, உருளைக்கிழங்கு ஒன்று. இப்போ இதை சேர்த்து நம்ம ப்ரெஷர் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி தான் வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம ப்ரெஷர் போட்டு வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ கிழங்கு நான் வேக வச்சு எடுத்திருக்கேங்க. இப்போ இதை நம்ம மசிச்சு விட்டுக்கலாம். இதை இப்போ நம்ம கைட்டை கூட நம்ம மசிச்சு விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி இருந்தால் கூட நம்ம திருவி கூட நம்ம எடுத்துக்கலாம். இது இப்போ நம்ம சக்கரவள்ளி கிழங்கு மட்டும் கூட நம்ம போடலாம். ஆனால் இது நமக்கு இனிப்பாக இருக்கும் இல்லையா, அதுக்காக இந்த பேலன்ஸ் பண்ணி கொடுக்குறதுக்காகத்தான் நம்ம உருளைக்கிழங்கு சேர்க்குறது. அப்போ இனிப்பாக அந்த பொட்டேட்டோ உருளைக்கிழங்கு நம்ம சேர்க்கும்போது ரெண்டும் நமக்கு பேலன்ஸ் பண்ணி கட்லெட் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, டிஃப்ரெண்ட்டாக. இன்றைக்கி நான் செஞ்ச மாதிரி சக்கரவள்ளி கிழங்கு கிடச்சா இதே போல் நீங்களும் கட்லெட் செஞ்சு பாருங்கள். இப்போ இதில் வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, மல்லி இலை எடுத்திருக்கேன். இப்போ அதை நம்ம போட்டுக்கலாம். இது கூடயே மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், மஞ்சள் தூள், உப்பு தேவைக்கு. இதில் கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் ஜீரகப்பொடி. இப்போ இதில் 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை இப்போ நம்ம கலந்து எடுத்துக்கிறலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சுங்க. நம்ம கட்லட் பிடிச்சி எடுத்துக்கிறலாம். இந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு கட்லெட்டு பெருசாக போடுறோம், சிறுசாக போடுறோம், அது நம்மளுடைய விருப்பம் தாங்க. மீடியம் சைஸில் போனாலும் போட்டுக்கோங்க. இந்த இதை வச்சு இந்த மாதிரி இப்படி அமைக்க கொடுத்தா போதும், நமக்கு லெவலுக்கு வந்துடுங்க. இதே மாதிரி நம்ம செஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டும் போது டக்கு டக்குன்னு நம்ம போட்டு எடுத்துறாங்க. ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் இந்த கட்லெட்டு. எப்பயும் உருளைக்கிழங்குல கட்லெட் செய்கிறதுக்கு பதில் இந்த மாதிரி சக்கரவள்ளி கிழங்கு கிடச்சிச்சினாக்கு இன்றைக்கி நான் போட்ட இதில் கட்லெட் போட்டு கொடுங்க பிள்ளைகளுக்கு. ஒரு டீ கூட வச்சு ஸ்கூல் விட்டு வர பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. டேஸ்ட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
அவ்வளோதாங்க. கையில் நீங்கள் எண்ணெயோ இல்லைன்னா தண்ணியோ தடவிட்டிங்கனாக்கும் கையில் நமக்கு ஒட்டி பிடிக்காம வரும். அவ்வளோதான். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு நம்ம கட்லெட் போட்டுக்கலாம். இப்போ நம்ம கட்லெட் போட்டுக்கலாங்க. மெதுவாக போட்டுக்கோங்க, கை வேலை எண்ணெய் தெரிச்சிடாம. போட்டவொடனே திருப்ப வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த பக்கமும் வேகட்டும். இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாங்க. இப்போ இதே போல் இருக்கிற கட்லெட்டையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அருமையான கட்லெட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். சக்கரவள்ளி கிழங்கு வச்சுட்டு இது கூட ஒரு தக்காளி சோஸ் வச்சு பிள்ளைகளுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குங்க. கொடுத்தா தேங்காய் சட்னி கூட நம்ம ப்ளைனாக வச்சு தொட்டு தின்னாலும் சூப்பராக அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி உங்களுக்கு சக்கரவள்ளி கிழங்குல கட்லெட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.